வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தியாசிரியர் அருட்திரு ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
KEAMLTEENE யூதாசேகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கடினமான சூழலை எதிர்கொள்வதில் தான் கிறிஸ்தவர்களின் மகிழ்ச்சி தங்கியுள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ்.
கடற்பணியாளர்களின் வாழ்வு பல இழப்புகளை சார்ந்ததாக இருக்கிறது. கர்தினால் மைக்கேல் செர்னி.
MANNAR மருதமடு அன்னை திருத்தலத்தில் மருதமடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவிற்கான ஏற்பாடுகள்.
யாழ்மறை மாவட்டத்தில் குருக்களுக்கான பணிமாற்றங்கள்.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்குரிய தரம் ஒன்று மாணவர்களுக்கான விண்ணப்பம் கோரல். விரிவான செய்திகள். கடவுளின் அன்பான பார்வையின் ஒளியில் அவரிடமிருந்து வரும் மன உறுதியுடனும் வலிமையுடனும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் எதிர்கொள்வதில் கிறிஸ்தவர்களின் மகிழ்ச்சி தங்கியுள்ளதென திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள தனது டுவிட்டர் குறுஞ்செய்தியில் இவ்வாறு பதிவிட்டுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், பல இன்னல்களுக்கு மத்தியிலும் புனிதர்கள் இம்மகிழ்ச்சியை அனுபவித்து அதற்கு சான்று பகரக்கூடியவர்களாக இருந்தார்கள் எனவும் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடற்பணியாளர்கள் கடலின் எல்லையற்ற அழகை அனுபவிப்பது மட்டுமல்லாமல் தங்கள் உடல், ஆன்மீகம் மற்றும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளையும் அனுபவிக்கிறார்கள் என ஒருங்கிணைந்த மனித வளர்ச்சிக்கான திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் மைக்கேல் செர்னி அவர்கள் தெரிவித்துள்ளார். வருடந்தோறும் ஜூலை மாதம் இரண்டாம் ஞாயிறு திருஅவையால் சிறப்பிக்கப்படும் கடல் ஞாயிறு தினத்திற்கென வெளியிட்டுள்ள செய்தியில் கர்தினால் செர்னி அவர்கள் அநீதிகள், சுரண்டல்கள் மற்றும் சமத்துவமின்மை போன்றவற்றை கடற்பணியாளர்கள் தங்களுடைய பணிகளில் எதிர்கொள்வதாகவும் பல இலட்சம் மக்கள் பணியாற்றும் இத்துறையில் அவர்களுடைய மறைமுக பணிகள் மூலம் நம் அன்றாட தேவைகள் நம்மை வந்தடைவதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். கடற்பணியாளர்களின் வாழ்வு பல இழப்புகளை சார்ந்ததாக இருப்பதுடன் அவர்கள் தங்களுடைய குடும்பம் மற்றும் வாழும் நிலத்தை பிரிந்து மாதங்கள் ஆண்டுகளாக கடலில் பணியாற்றுவதால் தம் வாழ்வில் பல இனிமையான தருணங்களை இழப்பதாகவும் தனது செய்தியில் மேலும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
திருஅவை வரலாற்றில் கடலோடு தொடர்புடைய நிகழ்வுகளை தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள கர்தினால் அவர்கள், திருத்தூதர் புனித பவுலடியாரின் நற்செய்தி பணியானது கடல் பயணத்தை சார்ந்து அமைந்திருந்ததாகவும் துறைமுக நகரமான கொரிந்தில் அவருக்கு பெரிய ஆதரவு இருந்ததையும் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்தவம் பரவ மிக பெரும் வழிமுறையாக கடல் அமைந்திருந்ததை நினைவு கூர்ந்த கர்தினால் செர்னி அவர்கள் கிறிஸ்துவின் நற்செய்தியை திருத்தூதர்கள் மற்றும் மறை தூதுவர்களிடமிருந்து முதன் முதலில் பெற்றுக்கொண்ட கடலோர சமூகங்களின் வழியாக நாமும் உத்வேகம் பெற முடியும் எனவும் தெரிவித்துள்ளார்.
MANNAR மருதமடு அன்னை திருத்தல ஆடி மாத திருவிழாவிற்கான முன்னாயத்த கலந்துரையாடல் MANNAR மாவட்ட அரசு அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்களின் தலைமையில் இருபத்தி ஏழாம் தேதி கடந்த வியாழக்கிழமை MANNAR மடுத்திருத்தல கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இக்கலந்துரையாடலில் திருவிழாவின் போது மடுத்திருத்தலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய சுகாதாரம், மருத்துவம், குடிநீர், போக்குவரத்து, உணவு, பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இக்கலந்துரையாடலில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ, குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்துநாயகம், மடுத்திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஞானப்பிரகாசம், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், பாதுகாப்பு தரப்பினர் என பலரும் கலந்து கொண்டனர். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழாவுக்கான ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி ஆடி மாதம் இரண்டாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருவிழா திருப்பலி இடம்பெறவுள்ளதுடன் திருநாள் திருப்பலியை மறைமாவட்ட ஆயர்கள் இணைந்து கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்க உள்ளனர். இம்முறை மருதமடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவாக இவ்விழா அமைந்துள்ளமையால் பல இலட்சக்கணக்கான மக்கள் இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் இத்திருவிழாவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுவதுடன் இதற்கான ஆயத்த நடவடிக்கைகளும் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
யாழ் மறை மாவட்டத்தில் குருக்கள் சிலருக்கான பணிமாற்றங்கள் அண்மையில் நடைபெற்றுள்ளன. அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்கள் யாழ் மறைக்கோட்ட முதல்வராகவும் பேராலய பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை பெனட் அவர்கள் கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வராகவும் பரந்தன் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை கிருபாகரன் அவர்கள் பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வராகவும் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை தயாபரன் அவர்கள் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி அதிபராகவும், அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்கள் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநராகவும், அருட்தந்தை நீக்லஸ் அவர்கள் யாழ் புனித அடைக்கலை அன்னை ஆலய ஆன்மீக குருவாகவும் நியமனம் பெற்றுள்ளனர். அத்துடன் அருட்தந்தை மௌலிஸ் அவர்கள் கொழும்புத்துறை பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்கள் பண்டத்தரிப்பு பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை மொன்பர்ட் அவர்கள் நல்லூர் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை எஸ் ஜே கியூ ஜெயரஞ்சன் அவர்கள் மிருசுவில் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை அலின் கருணாகரன் அவர்கள் கோப்பாய் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஆண்டனி பாலா அவர்கள் திருநெல்வேலி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஞானரூபன் அவர்கள் மாரிசங்கூடல் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை சகாயநாயகம் அவர்கள் சுண்டுக்குழி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்கள் பாசையூர் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை விஜிண்டஸ் அவர்கள் கரவெட்டி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை JUSTIN ஆதர் அவர்கள் தாளையடி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஞானேந்திரன் அவர்கள் சாவகச்சேரி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்கள் ஊர்காவற்துறை பங்கு தந்தையாகவும் நியமனம் பெற்றுள்ளனர். மேலும் அருட்தந்தை ஜோன் கனீசியஸ் அவர்கள் உருத்திரபுரம் பங்கின் பதில் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ரெனால்ட் அவர்கள் சுன்னாகம் பங்கின் பதில் பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை கமல்ராஜ் அவர்கள் பேராலய உதவி பங்கு தந்தையாகவும், அருட்தந்தை ஆண்டன் கஜீஸ்காந்த் அவர்கள் குருநகர் உதவி பங்கு தந்தையாகவும் நியமனம் பெற்று தமது பணி பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர்.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்குரிய தரம் ஒன்று மாணவர்களுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாசி மாதம் முதலாம் திகதியிலிருந்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தை மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் பிறந்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் விண்ணப்ப படிவங்களை கல்லூரி நாட்களில் காலை எட்டு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை கல்லூரியின் பிரதான அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் பூரணப்படுத்திய விண்ணப்ப படிவத்துடன் பிறப்புச் சான்றிதழ் மற்றும் புகைப்படத்தை இணைத்து ஆவணி மாதம் பதினாறாம் திகதிக்கு முன்பாக அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் மாணவர்களுக்கான அனுமதி பரீட்சை ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் எனவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார்.
குமுளமுனை பங்கிலுள்ள நொச்சிமுனை புனித பேதுருவானவர் ஆலயத்தின் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலி ஒப்புக் கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மண்டை தீவிலிருந்து மக்கள் இடம்பெயர்ந்து நொச்சிமுனை பிரதேசத்தில் குடியேறினர். இம்மக்கள் அப்பிரதேசத்தில் குடியேறிய போது தமது பங்கின் பாதுகாவலரான புனித ராயப்பரை நினைவு கூர்ந்து ஓர் ஆலயத்தை அங்கு நிறுவியிருந்தனர். தமக்கு புகலிடம் தந்து தம்மை அரவணைத்த அவ்விடத்தை நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி செலுத்தும் முகமாகவும் மண்டைத்தீவு புனித ராயப்பர் ஆலயம் கட்டப்பட்டதன் நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு இப்புதிய ஆலயம் மண்டைத்தீவு மக்களால் அங்கு அமைக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஜூலை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை திருத்தூதர் புனித தோமா பெருவிழா. இன்றைய நாளிலே யாழ் மறைமாவட்டத்தின் ஓய்வு நிலை ஆயர் பேரருட்தந்தை தோமஸ் சவுந்தரநாயகம் அவர்கள் தன்னுடைய பெயர் கொண்ட நாளை நினைவு கூறுகிறார். ஆயர் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவருக்காக சிறப்பான முறையிலே மன்றாடுவோம்.
ஜூலை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை லுஸ்தானியா நகர் புனித எலிசபெத்து நினைவு நாள். ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மறைபணியாளர் புனித அந்தோனி மரிய சக்கரியா நினைவு நாள். ஜூலை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை கன்னியும் மறைசாட்சியுமான புனித மரிய கொரட்டி நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
புன்னாலைக்கட்டுவன் புனித ராயப்பர் ஆலயத்தின் நூற்றாண்டு விழாவும் ஆலய வருடாந்த திருவிழாவும் பங்குத்தந்தை அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கடந்த இருபதாம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி நடைபெற்று வந்த நிலையில் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலியின் ஆரம்பத்தில் ஆலய வளாகத்தின் முன்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த புனித இராயப்பர் வரவேற்பு சுரூபம் ஆயர் அவர்களினால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது. திருவிழா திருப்பலியை தொடர்ந்து ஆலய நூற்றாண்டு விழா நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் சிறப்பு நிகழ்வாக நூற்றாண்டு விழா நினைவு மலர் வெளியீடு இடம்பெற்றதுடன் நிகழ்வுகளின் இறுதியில் புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லும் ஆயர் அவர்களால் நாட்டி வைக்கப்பட்டது.
குருநகர் சென்ட் ஜேம்ஸ் கல்வி முன்னேற்ற கழகத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சென்ட் ஜேம்ஸ் மகாவித்தியாலய முன்னாள் அதிபர் அமரர் ஜேக்கப் ரோமான் அவர்களின் புனரமைக்கப்பட்ட உருவச்சிலை திறப்பு விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. சென்ட் ஜேம்ஸ் பெண்கள் கல்லூரியின் ஓய்வு நிலை உபாதிபர் திருமதி ஜூயின் ஜூலியஸ் அவர்களின் தலைமையில் சென்ட் ஜேம்ஸ் மகாவித்தியாலய பிரான்ஸ் பழைய மாணவர் சங்கத்தின் அனுசரணையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் அமரர் ஜேக்கப் ரோமான் அவர்களின் நினைவிடத்தில் உருவச்சிலை திறப்பு விழாவும் தொடர்ந்து குருநகர் கலாசார மண்டபத்தில் மாணவர் கௌரவிப்பு நிகழ்வுகளும் நடைபெற்றன. மாணவர் கௌரவிப்பு நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான கௌரவிப்பு, தையல், கேக் ஐசிங், சிகை அலங்காரம் ஆகிய பிரத்யேகமாக நடைபெற்ற கற்கை நெறிகளில் பங்கு பற்றியவர்களுக்கான சான்றிதழ்களும் மற்றும் கவிதை, சிறுகதை ஆகிய கலைத்திறன் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் பரிசில் வழங்கலும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மக்கள் வங்கி ஓய்வு நிலை பிராந்திய முகாமையாளர் திரு ரோமான் புஷ்பராஜா அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வைத்தியர் திரு தவரட்னம் நிக்ஷன் திருமாறன் மற்றும் திரு புஷ்பராசா நிரோசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும், பாண்டியன் தாழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை நேசராஜா மற்றும் குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் ஆகியோர் கௌரவ விருந்தினராகவும் கலந்து நிகழ்வை சிறப்பித்தனர்.
MANNAR மறை மாவட்ட கலையருவி சமூக தொடர்பு அருட்பணி நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சமூக ஊடகம் தொடர்பான விழிப்புணர்வு கருத்தமர்வு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வங்காளை புனித அன்னம்மாள் ஆலயத்தில் நடைபெற்றது. நிலைய இயக்குனர் அருட்தந்தை டக்ளஸ் லோகு அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை விக்டர் சோசை மற்றும் அருட்தந்தை டக்ளஸ் லோகு ஆகியோர் வளவாளர்களாக இளையோரை வழிப்படுத்தினர். இந்நிகழ்வில் வங்காளை புனித அன்னம்மாள் ஆலயத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வரையான இளையோர் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
MANNAR கரிதாஸ் வாழ்வுதிய வளாகத்தில் அமைந்துள்ள சிற்றாலய புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் அச்சிற்றாலய திறப்பு விழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. வாழ்வுதிய இயக்குனர் அருட்தந்தை அருள்ராஜ் குருஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இமானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் கலந்து சிற்றாலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலி ஒப்புக் கொடுத்தார்.
குருநகர் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட முதல் நன்மை பெறவுள்ள பிள்ளைகளுக்கான பாசறை நிகழ்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இன்று மாதகல் புனித லூர்து அன்னை கெபியில் நடைபெற்றது. குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஏற்பாட்டில் மறையாசிரியர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் எண்பது வரையான பிள்ளைகள் மாதகல் புனித லூர்து அன்னை கபிக்கு சென்று அங்கு முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வுகளில் பங்கு பெற்றினர்.
ஒட்டகப்புலம் பங்கில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை அருள்தாசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் அமல உற்பவ அன்னை ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் முப்பத்தி ஆறு மாணவர்கள் உறுதி பூசல் அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
வட்டக்கச்சி பங்கில் பிள்ளைகளுக்கான உறுதி பூசுதல் அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை சுலக்ஷன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நடைபெற்றது. யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரூர் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் கல்மடு புனித அந்தோணியார் ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் நூற்றி பதினைந்து மாணவர்கள் உறுதி பூசுதல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்.
நாவாந்துறை பங்கில் சிறார்களுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை JUSTIN அவர்களின் தலைமையில் நாவாந்துறை புனித நீக்கிலார் ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் நாற்பத்தி மூன்று சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
புதுக்குடியிருப்பு பங்கில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்குத்தந்தை அருட்தந்தை அண்டனி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது.
புதுக்குடியிருப்பு ரோகா வித்தியாலய அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்களின் தலைமையில் புனித சூசையப்பர் ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் முப்பத்தி இரண்டு பிள்ளைகள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
நவாலி பங்கில் சிறார்களுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனிதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜூட் கேரோஃப் அவர்களின் தலைமையில் நவாலி புனிதர்களான பேதுரு பவுல் ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் ஒன்பது சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
யாழ்ப்பாணம் கோட்டை புனித அந்தோணியார் சிற்றாலய வருடாந்த திருவிழா நாவாந்துறை பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இருபதாம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை ரெக்சன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
சுண்டுக்குழி புனித திருமுழுக்கு ஜோவான் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
கிளிநொச்சி புனித அந்தோணியார் ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை சில்வஸ்டர்தாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை குருநகர் பங்குத்தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மட்டக்களப்பு சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல பங்கிற்குட்பட்ட திரு இருதயநாதர் சிற்றாலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சுலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை பங்கு தந்தை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடினமான சூழலை எதிர்கொள்வதில் தான் கிறிஸ்தவர்களின் மகிழ்ச்சி தங்கியுள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ்.
கடற்பணியாளர்களின் வாழ்வு பல இழப்புகளை சார்ந்ததாக இருக்கிறது. கர்தினால் மைக்கேல் செர்னி.
MANNAR மருதமடு அன்னை திருத்தலத்தில் மருதமடு அன்னைக்கு முடிசூட்டிய நூற்றாண்டு விழாவிற்கான ஏற்பாடுகள்.
யாழ்மறை மாவட்டத்தில் குருக்களுக்கான பணிமாற்றங்கள்.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்குரிய தரம் ஒன்று மாணவர்களுக்கான விண்ணப்பம் கோரல். இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
KEAMLTEENE யூதாசகர்.